Mister perfect extra gold திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. 60,000க்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், 500க்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு குழந்தை வரமும் கிடைத்துள்ளது. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா, இனி கவலை வேண்டாம். உங்கள் இல்லறம் நல்லறமாக அமைய உடனே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
காலையில் அப்படியே தூங்கி எந்திரிச்சு பார்க்குறேன், ஒரே ஷாக். செக்ஸ் வீடியோ அண்ணாமலை அப்படின்னு ஒரு ஹேஷ்டேகு. இந்த ஹேஷ்டேக் இன்னைக்கு இந்திய அளவில் மிகப்பெரிய அளவில் ட்ரெண்டிங்காக இருக்குது. நமக்கு ஒரே ஷாக்கு, என்னடா அது, இந்த கட்சியிலேருந்து இது மாதிரி பல வீடியோக்கள் பலான வீடியோக்கள் வந்திருக்குது, அதனால் இந்த கட்சி எப்போவுமே ஒரு ஆடியோ வீடியோ கட்சி அப்படின்னு பேசப்படக்கூடிய ஒரு கட்சி. ஆனால் இப்படி எல்லார பற்றியும் பேசப்பட்ட நேரத்தில் இன்னைக்கு அண்ணாமலையோட பேர்லேயே செக்ஸ் வீடியோ அண்ணாமலை அப்படின்னு சொல்லி ஒரு ஹேஷ்டேக் இந்திய அளவில் ட்ரெண்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தோன்னே நமக்கு ஒரு பேரதிர்ச்சி.
என்ன இது?
சரி, திடீர்னு இப்படி ஒரு ஹேஷ்டேக் ட்ரெண்ட் ஆகுது, என்ன மேட்ரு, இல்லை புதுசாக ஏதாவது வீடியோ ஏதாவது ரிலீஸ் ஆயிருக்கா அப்படின்னு சொல்லி நானும் எல்லா பக்கமும் போய் தேடுறேன். ஆளாளுக்கு பல வகையான மீம்ஸ்கள் போடுறாங்க. ஒரு சிலர்கள் அந்த ஃபேஸை மாற்றி வீடியோலாம் போடுறாங்க. ஜிபி முத்துவோட ஃபேஸுக்கு பதில் அண்ணாமலையோட வீடியோ வச்சு இப்படி பல வகையான வீடியோ போட்டு ட்ரால் பண்ணுறாங்க.
சும்மா நாச்சு பார்க்கும் போது சூட்டனிய ஏத்துற.
என்னடா அது, ஆளாளுக்கு மீம்ஸ் போடுறாங்க, ஃபேஸை மாற்றி ட்ரால் பண்ணுறானுங்க, இப்படி ஆளாளுக்கு சொல்கிறாங்களே, யாரும் மேட்ரு என்னன்னு சொல்ல மாட்டாங்களே, என்ன கதை இது, ஏன் இந்த ஹேஷ்டேக்கை ட்ரெண்ட் பண்ணுறீங்கன்னு சொல்லி நானும் எங்கெங்கேயோ தேடுறேன், யார் யார்கிட்டயும் கேட்குறேன், ஒரு பையன் சொல்ல மாட்டான். இதனால நமக்கு டென்ஷன் வேற ஏறுது.
கோவப்படாதீங்க, நான் எதுக்குன்னு தெரிஞ்சுட்டு அவன் சந்தோஷமா இருப்பான்ல.
தெரிஞ்சுக்கிட்டு என்னடா பண்ண போற? அதுக்கு நீ சரிப்பட்டு வர மாட்ட.
தயவு பண்ணி சொல்லுங்க, இல்லைன்னா தலை வெடிச்சிருமுண்ணே.
நானும் இந்த மேட்டரை எப்படி எப்படியெல்லாம் யோசிச்சு பார்த்துட்டேன், என்னவா இருக்கும் இந்த அளவுக்கு ட்ரெண்ட் ஆகுது, ஒருவேளை பாஜக ராகவன் பூஜை அறையில் ஒரு சாகசம் செஞ்சாரு, அந்த மாதிரி ஏதாவது சம்பவம் நடந்திருக்குமா, இல்ல கர்நாடகாவில் பாஜக எம்எல்ஏ லட்சுமண் சாவடி உள்ள உட்காந்து ஒரு கசமுசா படம் பார்த்தாரு, இது மாதிரி ஏதாவது சம்பவம் நடந்திருக்குமா, இல்ல திரிபுரா சட்டமன்றத்தில் உட்காந்துட்டு பாஜக எம்எல்ஏ ஜதீப் லால்நாத் அவரு உள்ள உட்காந்து ஒரு படம் பார்த்தாரு, இது மாதிரி ஏதாவது படங்கள் நடந்திருக்குமா, இல்ல அங்க திரிபுராவில் வந்து ஒரு பாஜக அமைச்சர் ஒருத்தர் மோகன் காந்தின்னு சொல்லி ஒருத்தர், மோகன் காந்தி தேவ், பக்கத்துல இருந்த ஒரு பாஜக எம்பியோட இடுப்பை பிடிச்சி என்னென்னோ செஞ்சாரு, இது மாதிரி ஏதாவது சம்பவங்கள் நடந்திருக்குமா, இல்ல ஆஸ்திரேலியால ஒரு பாஜக நிர்வாகி ஒருத்தர், நம்ம மோடிஜி கூட்டலாம் போட்டோலாம் எடுத்திருக்கிறாப்புல, அந்த ஆஸ்திரேலியா பாஜக நிர்வாகி அங்க இருக்கக்கூடிய கொரிய பெண்களுக்கு மயக்க மருந்தெல்லாம் கொடுத்து அவங்கள வச்சு கண்டபடி போட்டோலாம் எடுத்து வீடியோலாம் எடுத்து இன்னைக்கு ஆஸ்திரேலியா ஜெயிலில் உட்காந்து ஆஃப் பாயில் போட்டுட்டு இருக்காரு, இது மாதிரி ஏதாவது சம்பவம் நடந்திருக்குமான்னு சொல்லி நானும் என்னென்னலாம் தேடி பார்த்துட்டேன்.
அதுக்கப்புறமா ஒரு வழியாக கண்டுபிடிச்சேன், எப்பா நம்மளுடைய ஆய்வுடைய பலன் வீணாகலை அப்படின்னு சொல்லி நம்மளோட அந்த பலகட்ட ஆய்வில் இந்த செக்ஸ் வீடியோ அண்ணாமலை இந்த மேட்ருக்கு என்னதான் காரணம் அப்படின்றத ஒரு வழியாக கண்டுபிடிச்சேன். மேட்ரு என்னன்னா, நம்ம அண்ணாமலை இப்போ தன்னோட புனித கருத்து ஒன்று பேசியிருக்கிறாரு. இந்த மாதிரி தென் மாவட்டங்களில் இவ்வளோ பெரிய மழை பாதிப்படைஞ்சிருக்குது, ஆனால் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இங்கே போய் தென் மாவட்டங்களை போய் பார்க்காம இவர் டெல்லிக்கு போயிட்டாரு அப்படின்னு சொல்லி. டெல்லிக்கு எதுக்கு போயிருக்கிறாரு? இங்கே தமிழ்நாட்டில் மழை பாதிப்பு பெரிய அளவில் இருக்கு, பிரதமரை சந்திச்சு நிவாரண நிதி வாங்குறதுக்காக பிரதமரை போய் சந்திக்கிறதுக்காக போயிருக்கிறாரு. இதுக்கடுத்து அங்கே இந்திய கூட்டணியோட முக்கியமான ஒரு மாநாடு நடக்குது, அதுவும் இது ரொம்ப ஒரு முக்கியமான மாநாடு, இந்த மாநாடுக்காக போயிருக்கிறாரு. ஆனால் அண்ணாமலை இதை வச்சு என்ன சொல்றாருன்னா, இங்கே வந்து தென் மாவட்டம் இவ்வளோ மழையில இந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்குது, ஆனால் ஒரு கவலையே இல்லாமல் அங்கே போய் சீட்டு பேரம் பேச, இந்திய கூட்டணியில் சீட்டு பேரம் பேச போயிருக்கிறாரு. ரோம் பத்தி எரியும் போது நீரோ மன்னன் எப்படி கவலை இல்லாமல் ஃபிடல் வாசிச்சிட்டு இருந்தாரோ அந்த மாதிரி ஸ்டாலின் வந்து தமிழ்நாட்டோடைய நீரோ இரு, ஃபிடல் ஸ்டாலின், நீரோ ஸ்டாலின் அப்படின்னு சொல்லி ஹேஷ்டேக்லாம் போட்டு சங்கிகள் இதை பெரிய அளவில் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போதான் திமுக சேர்ந்த நிர்வாகிகள் அவங்க களத்தில் இறங்கி அவங்க என்ன செஞ்சாங்க, செக்ஸ் வீடியோ அண்ணாமலை அப்படின்னு சொல்லி அண்ணாமலைக்கு ஒரு பதில் கொடுக்கறதுக்காக இந்த ஹேஷ்டேகை இப்போ ட்ரெண்ட் பண்ணியிருக்காங்க. இல்லை, இதில் எனக்கு என்ன ஒரு இதுனா, ஒருத்தரை திட்டுறது இல்லை ஒருத்தருக்கு பதிலடி கொடுக்கறது அப்படின்னா அவங்கள பற்றி ஏதாவது திட்டுறதை கேள்விப்பட்டிருப்போம். ஓடிப்போ நாய, ஓடிப்போ பேய, இல்லை ஒரு அரசியல்வாதிகளை சொல்றதா இருந்தா ஊழல் அண்ணாமலை, இல்லை ஒரு இந்த மாதிரி பொறுப்பு இல்லாத அண்ணாமலை இப்படின்னு சொல்லி இந்த மாதிரி ஏதாவது ஒரு அரசியல்வாதி இது மாதிரியான வார்த்தைகளை சொல்றதை கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் அது என்ன செக்ஸ் வீடியோ அண்ணாமலைன்னு சொல்லி ஒரு வார்த்தை சொல்றாங்களே, அப்போ அண்ணாமலையோட புகழ் இங்கே அந்த அளவுக்கு பேர் வாங்கியிருக்குதோ?
பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும்.
இங்கே ஒன்று நல்லா பார்க்கணும். தமிழ்நாடு முதலமைச்சர் இப்போ டெல்லிக்கு போறதுக்கு சும்மா ஊர் சுத்தி பார்க்கறதுக்கு போல, இந்த தமிழ்நாடு வரலாறு காணாத மழையால் பாதிக்கப்பட்டிருக்கிறதால அப்போ ஒரு ஒன்றிய பிரதமரை சந்திச்சு பாதிக்கப்பட்ட எங்களுக்கு நிவாரண நிதி கொடுங்க அப்படின்னு சொல்லி அந்த மாநிலத்துக்கான உரிமையை வாங்குறதுக்கு தான் போயிருக்கிறாரு. அப்படி போகும்போது கூட அவர் சும்மா போல, இங்கே அதுக்கான பொறுப்பு அமைச்சர்களை போட்டு தான் போனார். ஆல்ரெடி தென் மாவட்டங்களை மழைன்னும் போது இதுக்கு முன்னாடியே இங்கே அமைச்சர்கள் நியமிச்சாச்சு. இருந்தாலும் இவர் டெல்லிக்கு போகும்போது எக்ஸ்ட்ரா 4 அமைச்சர்கள், அமைச்சர் உதயநிதி, அமைச்சர் எ.வ. வேலு, அமைச்சர் ராஜா கண்ணப்பன் மாதிரியான 4 எக்ஸ்ட்ரா அமைச்சர்களை கூட அங்கே அந்த பார்வையிடுறதுக்காக போட்டுட்டு அவங்களும் களத்தில் இறங்கி வேலை செய்கிறாங்க. இப்படி பொறுப்பு நியமனம் செஞ்சுட்டு தான் அங்கே போய் ஒன்றிய பிரதமரை போய் சந்திக்க போயிருக்கிறாரு. அதே மாதிரி இப்போ எப்படி ஒரு மழைன்ற ஒரு பேரிடரால நம்ம மாநிலம் பாதிக்கப்பட்டுருச்சு, அதுக்காக நிவாரணம் வாங்குறது எவ்வளோ முக்கியமோ அதுக்காக எப்படி போய் பிரதமரை சந்திச்சாரோ அதே மாதிரி நம்ம நாடு மத வெறுப்புன்னு சொல்லக்கூடிய மிகப்பெரிய பேரிடர்ல மாட்டி தவிக்குது. டெய்லி மத வெறுப்பு மத வெறுப்புன்னு இருக்கும்போது அப்போ நம்ம நாட்டை மீட்டெடுக்க வேண்டியது முக்கியம். அப்போ அதுக்காக இந்திய கூட்டணியோட மாநாடு ரொம்ப முக்கியம். அதனால தான் அங்கே போயிருக்கிறாரு. ஏன்னா இப்போ இந்திய கூட்டணி நடக்கக்கூடிய இந்த மீட்டிங் வந்து ரொம்ப முக்கியமான மீட்டிங். காரணம், 5 மாநில தேர்தல் நடந்துச்சு. அந்த 5 மாநில தேர்தல்ல இருந்து இந்த இருக்கக்கூடிய எதிர்கட்சிகளுக்கு ஒரு நல்ல வலுவான பாடம் கிடைச்சிருக்குது. அந்த பாடத்தின் அடிப்படையில் இவங்களோட கூட்டணியை சரியான முறையில் வகுக்கிறதுக்கான ஒரு கரெக்டான பாயிண்ட்.
சரி, அப்படியே இல்லை தென் மாவட்டங்களில் மழை வந்துருச்சு அதனால போல அப்படின்னு விட்டுட்டா இதை வச்சு அங்கே இன்னொரு அரசியல் பண்ணப்படும். பாத்தீங்களா, இந்திய கூட்டணி வந்து தேர்தலில் தோத்ததுக்கு அப்புறம் ஒரு மாநாடு நடக்குது, அங்க வந்து மு.க. ஸ்டாலின் வரல, அப்ப இந்த கூட்டணி உடஞ்சிருச்சு, இந்த கூட்டணி செதஞ்சிருச்சு, தேர்தல் வரைக்கும் கூட இந்த கூட்டணி தாங்காதுன்னு சொல்லி இப்படி பல கட்ட புரளிகள் கிளப்பி விடுவாங்க. அதனால நம்ம ஊர்ல ஒரு பேரிடர் வரும்போது ஒரு பிரதமரை சந்திச்சு நிவாரண நிதி வாங்குறது எவ்வளவு முக்கியமோ அதே நேரத்தில் நம்ம நாடு ஒரு பெரிய பேரிடர்ல, மத வெறுப்புன்ற பேரிடர்ல மாட்டிட்டு இருக்கு. அப்ப அந்த நேரத்தில் அந்த இந்திய கூட்டணிக்கான இந்த மாநாடுமே ரொம்ப முக்கியம். அதுவும் ஒரு சும்மா போல இங்க பொறுப்புக்கான அமைச்சர்களை நியமிச்சு தான் போனாரு. சரி, இப்ப நம்ம சங்கிகளை பார்த்து என்ன கேட்கிறோம், இவ்வளவு வியாக்கியானம் பேசுறீங்களே, நீரோ மன்னன் ஃபிடல் வாச்சாரு இந்த கதையெல்லாம் பேசுறீங்களே, மணிப்பூர் பத்தி எரிஞ்சிச்சுல, அப்போ உங்க தலைவர் எங்க போனாப்புல? கர்நாடகாவில் போய் தேர்தல் பிரச்சாரம் பண்ணிட்டு இருந்தாரு. ரோடு ஷோ, கார் ஷோன்னு சொல்லிட்டு அந்த கர்நாடகா தேர்தல் பிரச்சாரத்துல போயிட்டு ஃபிடல் வாசிச்சுட்டு இருந்தாரு. எந்த டைம் அங்க கர்நாடகா மணிப்பூர்ல பெண்களை நிர்வாணமா ஊர்வலம் கூட்டிட்டு போயிட்டு இருந்தாங்க தெரியுமா, அந்த நேரத்துல ஒரு கர்நாடகால உட்காந்து ஃபிடல் வாசிச்சுட்டு இருந்தாரு. ஏன் இப்போ உத்தரகாண்ட்ல அந்த 41 தொழிலாளர்கள் உள்ள அந்த சுரங்கத்துக்குள்ள மாட்டி 17 நாள் சிக்கி தவிச்சிட்டு இருந்தாங்க. அவங்கள போய் நேரில் போய் பார்க்கல, அங்க பார்க்காம 5 மாநில தேர்தலில் உட்காந்து ஃபிடல் வாசிச்சுட்டு இருந்தாரு. அதனால இந்த ஃபிடல் வாசிக்கிற கதையை சொல்றதுக்கெல்லாம் உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட அருகதையே கிடையாது, அதை பத்தி பேசுறது உங்களுக்கு லாய்க்கே கிடையாது.
ஐயோ சாமி, இவன் வேற. ஏய் கூட்டு போங்கடா, கோவத்துல போட்டுற போற.
அதே மாதிரி அண்ணாமலை இன்னும் என்ன கேட்கிறாருன்னா, உதயநிதியை போய் ஒரு நியமிச்சுட்டு போயிருக்கிறாரு, உதயநிதிக்கு என்ன அனுபவம் இருக்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்கறாங்க. இன்னும் சில சங்கிகள் என்ன கேட்கறாங்கன்னா, இயக்குனர் மாரி செல்வராஜ் எதுக்கு அங்க போறாரு, ஒரு சினிமா டைரக்டருக்கு அங்க என்ன வேலை அப்படின்னு சொல்லி இப்படி ஒரு கேவலமான கேள்விகள் கேட்டுட்டு இருக்கிறாங்க. முதல் உதயநிதிக்கு என்ன அனுபவம் இருக்குன்னு கேட்கறாங்க. இங்க சென்னை மலையில அவர் இறங்கி உண்மையில வேலை செஞ்சிருக்காரு. நைட்டு 3 மணி வரைக்கும் கூட முழங்கால் அளவு தண்ணியில அவரோட ஏரியாக்கள்ல பல இடங்கள்ல சென்னையில இறங்கி வேலை செஞ்சாரு. திமுக சேர்ந்த சில எம்எல்ஏக்கள், சில கவுன்சிலர்கள் அந்த உள்ளுக்குள்ள பாதிக்கப்பட்ட இடங்களுக்கு வரல அப்படிங்கிறது உண்மைதான், அதை மறுக்க முடியாது, அந்த அதிருப்தி இன்னும் இருக்கதான் செய்யுது. ஆனா அமைச்சர் உதயநிதி மாதிரியான பல பேர் இங்க சென்னையில களத்துல இறங்கி வேலை செஞ்சாங்க, அந்த அனுபவம் இருக்குது, அந்த அடிப்படையில் அங்க வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அதே மாதிரி இயக்குனர் மாரி செல்வராஜே கேள்வி கேட்கறாங்க. முதல் மாரி செல்வராஜை கேட்கறது உங்களுக்கு என்ன அருகதை இருக்குது? மாரி செல்வராஜ் அந்த மண்ணோட மைந்தன், அந்த தூத்துக்குடி அவனோட சொந்த ஊரு. அப்ப அந்த அடிப்படையில நான் வந்து சினிமால மட்டும்தான் புரட்சி பேசுறவன் கிடையாது, உண்மையாலேயே என்னோட மக்கள் பாதிக்கப்படும் போது நான் களத்துக்கு வருவேன்னு சொல்லி அவ்வளவு உறுதியோட வந்திருக்காரு பாருங்க. நியாயமா பார்த்தா அந்த மனுஷனை பாராட்டணும். ஏன்னா இன்னைக்கு மாரி செல்வராஜுக்கு இருக்கக்கூடிய அந்த மவுசு, அவர் பல கோடிகள்ல நீங்க சம்பளம் வாங்கலாம், பல கோடிகள் சம்பளம் வாங்கலாம், நான் வெல் செட்டில்டு, அப்ப நான்லாம் இங்க வரணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லி அவர் போயிடலாம். அப்படிதான் இங்க பல பேர் போயிட்டு இருக்கிறாங்க. ஆனா அந்த மாதிரி நன்றி மறக்கல மாரி செல்வராஜ். இது என் மண்ணு, என் மண்ணுக்கு நான் வரலன்னா வேற எவன்டா வருவான் அப்படின்னு சொல்லி இந்த நேரத்துல நைட்டு விடிய விடிய உட்காந்து மாரி செல்வராஜ் அங்க நின்று வேலை செஞ்சிருக்கிறாரு. இங்க ஒண்ணு நல்லா பாருங்களேன், மாரி செல்வராஜ் ஒரு சினிமா இயக்குனர், அவர் ஏன் வராரு அப்படின்னு கேள்வி கேட்கக்கூடிய மூதேவி எவனுமே அங்க நாடாளுமன்றம் திறக்கும் போது ஏன் உள்ள நடிகைகள் வந்தாங்க, சினிமா நடிகைகள் ஏன் உள்ள வந்தாங்க அப்படிலாம் அவங்களுக்கு கேள்வி கேட்க தெரியாது. இங்க மாரி செல்வராஜ் பாதிக்கப்பட்ட மக்கள் உதவி செய்ய வந்திருக்கிறாரு. உதவி செய்யற வரது கூட கேள்வி கேட்கறாங்க. இந்த கேள்வி கேட்கறவங்க யாரு பாருங்க, பாஜகவுக்கு சொம்பு தூக்கக்கூடிய இந்த சவுக்கு, இந்த மாதிரி புரோக்கர் வேலை செய்யக்கூடியவங்க, இவங்க தான் கேள்வி கேட்கறாங்க. என்ன மாரி செல்வராஜ் வராரு, இவரு துணை முதலமைச்சரா அப்படி இப்படிலாம் சொல்லி கேள்வி கேட்கறாங்க. இப்படி கேள்வி கேட்கிற ஒரு பையன் உள்ள வரமாட்டான். இந்த மாதிரி பாதிக்கப்பட்ட இடத்துல எங்கேயுமே களத்துல வரமாட்டான். ஆனா உதவி செய்யறவனா நோன்றதுக்காக இப்படி வருவான். இன்னும் சிலருக்கு சில ஜாதி வெறியர்கள் மாரி செல்வராஜை பார்த்து கேள்வி கேட்கறாங்க. மாரி செல்வராஜ் இந்த சமூகத்தை சேர்ந்தவர், அந்த சமூகத்துக்காக படம் எடுக்கிறாரு, அவரு களத்துக்கு வந்தோன்னா அவர் மேல ஒரு வெறுப்பு, அந்த வெறுப்புலையும் கேள்வி கேட்கறாங்க. ஆனா மாரி செல்வராஜ் உண்மையிலேயே இன்னைக்கு தனக்கு ஒரு புகழ் கிடைச்சிருக்குது, நான் சொன்னா இன்னும் கேட்பாங்க, எனக்கு இப்படியேப்பட்ட நட்பு கிடைச்சிருக்கணும் போது அந்த நட்பை வச்சு தன்னோட இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்தஸ்தை வச்சு சரியான முறையில் அரசு கிட்ட அணுகி இன்னைக்கு அந்த மக்களுக்கான எல்லா உதவியும் நைட்டு விடிய விடிய மாரி செல்வராஜ் அந்த இடத்துல வேலை செஞ்சாரு. பல படகுகளை போய் மக்களை மீட்டு வரதுன்னு சொல்லி அங்க இருக்கக்கூடிய பல மக்களோட உயிரை காப்பாத்துறது வந்து அவங்களோட வாழ்வாதாரத்தை காப்பாத்தி இன்னைக்கு அவ்வளோ ஒரு வேலை செஞ்சிருக்காரு மாரி செல்வராஜ். அப்ப நல்லா பாருங்க, மாரி செல்வராஜ் உதவி செய்ய வரும்போது மாரி செல்வராஜ் இந்த சாதியை சேர்ந்தவர், அதனால சாதி வரி புச்சம்லாம் அங்க ஒரு வன்மத்தை காட்டுறான். இஸ்லாமியர்கள் வந்து உதவி செய்யறாங்களா, இஸ்லாமியர்கள் மேல எவனாவது வன்மம் பிடிச்சவன் பாருங்க, அங்க இஸ்லாமிய வெறுப்பு போய் அங்க போய் ஒரு சிலர் அந்த மாதிரி வன்மத்தை போய் காட்டுறான். திமுக சேர்ந்தவங்க அரசு சார்பில் ஏதாவது உதவி செய்யிருந்தாங்களா, அரசியல் காழ்ப்புணர்ச்சியில இந்த சங்கிகள் அந்த இடத்துல வந்து அவங்க வந்து ஒரு பக்கம் வன்மம் காட்டுறது. இப்படி வன்மத்தை வச்சு மட்டுமே அரசியல் பண்றதால தான் இப்ப இந்திய அளவுல செக்ஸ் வீடியோ அண்ணாமலை அப்படின்னு சொல்லி ஒரு ஹேஷ்டாக் ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்குது. இதையும் தாண்டி இந்த ஹேஷ்டாக் ட்ரெண்ட் ஆகிறது இன்னொரு காரணமும் இருக்குது. இங்க சங்கிகள் வந்து ஏஐ மூலியமா ஒரு போட்டோ வச்சு இங்க ஒரு கேவலமான வேலையை செஞ்சுட்டு இருந்தாங்க. பெரியாரை வந்து பன்றி மாதிரி சித்தரிச்சு, பன்றியோட உருவம் மாதிரி பெரியாரோட உருவத்தை சித்தரிச்சு, பெரியார் வந்து தன்னோட இறுதி காலத்துல கூட அவ்வளோ வயசுல கூட நடக்க முடியாத நிலையில கூட கையில மூத்திரப்பையோட சேர்ந்து மக்களுக்கு போய் பகுத்தறிவு பாடத்தை போய் சொல்லி கொடுத்தார் பெரியார். அந்த பெரியார் கையில மூத்திரப்பை இருக்கிற மாதிரி பெரியார் உருவத்தை செதுக்கி பன்றி மூஞ்சி மாதிரி வச்சு இப்படி கேவல வேலையை செஞ்சுட்டு இருந்தாங்க. இப்படி பண்றதால பெரியாருடைய புகழ் எங்கேயுமே குறைஞ்சிட போறது கிடையாது. பெரியார் உனக்கு அந்த கேவலமா பேசுறானே அவனுக்கு சேர்த்து தான் பெரியார் பேசினாரு. அந்த கடைசி நேரத்துல மூத்திர பையோட பேசி அவனுக்காகவும் தான் போய் பேசிட்டு இருந்தாரு. அதுல அந்த எடிட் பண்ண மூதேவியை பாருங்க, அந்த எடிட் பண்ண சங்கி அந்த கையில பெரியாரோட கையில இருக்கக்கூடிய மூத்திர பையில பாதி மூத்திரம் மட்டும் அந்த பையில நிறைஞ்சிருக்கிற மாதிரி வச்சிருக்கிறான். மீதி மூத்திரத்தை அந்த சங்கியை குடிச்சானா என்னன்னு சொல்லி தெரியல. அப்போ இந்த மாதிரி எப்ப பட்டாலும் வன்மத்தோட ஒரு அரசியல் பண்றது, ஒரு மத வெறுப்போட அரசியல் பண்றது, சாதிய வெறியோட அரசியல் பண்றதால தான் இப்பேற்பட்ட வன்மங்களுக்கான ஒரு பதிலடியா தான் செக்ஸ் வீடியோ அண்ணாமலை அப்படின்னு சொல்லி இன்னைக்கு ஒரு ஹேஷ்டேகை மக்கள் ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதுதான் சொல்றது, நீ என்ன பேர் வாங்குறியோ அதுக்கான பதில் தான் உனக்கு கிடைக்கும். நீ என்ன களத்தில் இறங்கி மக்களுக்கான வேலை செய்யறியோ அதுக்கான பதில் தான் கிடைக்கும். அப்ப இங்க இன்னைக்கு பல கோடிகள் செலவு பண்ணி பல யாத்திரைகள் செய்து பல வகையான விளம்பர பில்டப் கொடுத்து இவங்க பண்ண பில்டப்புக்கெல்லாம் மக்கள்கிட்ட என்ன பதிலடி கிடைச்சிருக்கு அப்படின்றதுக்கான பதில் தான் இந்த செக்ஸ் வீடியோ அண்ணாமலை. இது மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு மறக்காம பேட்டை டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமாக ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.
பேட்டை பராக்.